Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் TNPSC குரூப் 4 தேர்வுக்கு பயன்படக்கூடிய தமிழ் பாடத்திட்டத்திலிருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 2024 TNPSC குரூப் 4 தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆகி அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும், ரெகுலராக இப்போலேருந்து படிக்க ஆரம்பித்தாலும் 2024 நீங்களும் அரசு அதிகாரி ஆகலாம். ஸோ குரூப் 4 தேர்வுக்கு பயன்படக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் வீடியோவாக ரெகுலராக வரும். ஸோ அதை ரெகுலராக பாருங்கள். நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Telegram குரூப்பில் மாடல் கொஸ்டின் பேப்பர் PDF ஃபார்மேட்டில் ஷேர் பண்ணுவோம். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், செயங்கொண்டர் எந்த ஊரை சேர்ந்தவர்? Option A Therur, option B Deepangudi, option C Kundrathur, option D Thirumaraikadu. So சரியான விடை ஆப்ஷன் ஏ தேரூர். சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்களுக்காக மாணிக்கவாசகர் பாடிய பாடல். Option A Thiruppavai, option B Thiruthondar Puranam, option C Thiruvempavai, option C Thiruthondathongai. சரியான விடை ஆப்ஷன் ஏ திருப்பாவை. மூணாவது கேள்வி, பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர்? நாமக்கல் கவிஞர், பாரதியார், கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி. சரியான விடை ஆப்ஷன் டி உடுமலை நாராயணகவி. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காண்பதும் ஆகியவையும் மொழியே என கூறியவர்? திருவிக்கா, கவிமணி, வரதராசனார், பெரியார். சரியான விடை ஆப்ஷன் சி வரதராசனார். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள வேற்றுமையை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என கூறியவர்? Option A Tolkappiyar, option B Agathiyar, option C Thirumoolar, option D Kambar. சரியான விடை ஆப்ஷன் ஏ தொல்காப்பியர். திராவிட மொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர்? ஆப்ஷன் ஏ ஹீரஸ் பாதிரியார், மேக்ஸ் முல்லர், அகத்தியலிங்கம், குமரிலா பட்டர். சரியான விடை ஆப்ஷன் டி குமரிலா பட்டர். பரணிக்கோர் ஜெயங்கொண்டர் என புகழ்ந்தவர்? பலபட்டை சொக்கநாத பிள்ளை, கவிமணி, குமர குருபரர், ஒட்டக்கூத்தர். சரியான விடை பலபட்டை சொக்கநாத பிள்ளை. எட்டாவது கேள்வி, ராபி சேது இயற்றிய எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? சரியான விடை Thenmalai, sorry option A Thenmalai, option B Tamil Inbam, option C Kavithaimalai, option D Kanicharu. சரியான விடை தமிழ் இன்பம். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர்? திருவிக்கா, அறிஞர் அண்ணா, மேக்ஸ் முல்லர், ச அகத்தியலிங்கம். சரியான விடை ச அகத்தியலிங்கம். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை? குறவஞ்சி, பள்ளு, தூது, அங்கதப்பாட்டு. சரியான விடை ஆப்ஷன் சி தூது. ஸோ இதில் வந்து 10 கேள்வி தமிழ் புதிய பாடத்திட்டத்திலிருந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து முக்கியமான கேள்வி பதில்கள். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் 10 10 கேள்வி பதில்கள் வந்து முக்கியமான அந்த தமிழ் பாடத்திட்டத்திலேருந்து உங்களுக்கு கேள்விகளை ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை ரெகுலராக பாருங்கள். நிச்சயமாக குரூப் 4 தேர்வுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கான தமிழ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நம்ம சேனலில் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கான சப்ஜெக்ட் வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.